ஸ்ரீ குரு ஜோதிட நிலையம் ஆஸ்ட்ரோ செல்வ பிரகாஷ். இன்னைக்கு கிரகங்களில் சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரன் எங்கிருந்தா எப்படி வேலை செய்வார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த நிலையில இருக்காரோ, எங்க இருக்காரோ அவரை அந்த ராசிக்காரன்னு சொல்லுவாங்க. சந்திரன் கிரகங்கள்லேயே ரொம்ப வேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம். அதனாலேயே நவகிரகங்கள்ல சந்திரனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஒரு ராசி கட்டத்தை ரெண்டே கால் நாட்கள்ல கடக்கக்கூடியவர், ஒரு ராசி மண்டலத்தை முப்பது நாள்ல கடக்கக்கூடியவர் சந்திரன். சந்திரனை மனோகாரகன்னு சொல்றாங்க. உணர்ச்சிகள், ஆசை, வெகுமதி, வெற்றி, ஆதாயம், காயப்படுதல், சந்தோஷம், துக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு, மனம் சார்ந்த எல்லா விஷயங்களுக்கும் சந்திரனை முதன்மைப்படுத்துறாங்க. சந்திரனை நீர் சார்ந்த விஷயங்களுக்கும், திரவ சார்ந்த விஷயங்களுக்கும், உணவு சார்ந்த விஷயங்களுக்கும் தொழில்காரனாகவும் அமைக்கிறாங்க. சந்திரன் நீர் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சந்திரனை முதன்மைப்படுத்துறாங்க. சந்திரனை மனோகாரன்னு சொல்ற பொறுத்த சொல்றதுனாலேயே சந்திரன் ஒரு லக்னத்துக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்தவராக பார்க்கப்படுது ஜோதிடத்துல. சந்திரன் எங்க இருந்தா எப்படி வேலை செய்வார்னு பார்க்கலாம். சந்திரன் கடகத்துல ஆட்சி தன்மையை பெறுவார். ரிஷபத்துல மூலத்திரிகோணமாகவும் உச்சமாகவும் இருக்கிறார். மாறா விருச்சிகத்துல நீச்சத்தன்மை பெறுவார். மற்ற இடங்கள்ல என்ன தன்மை பெறுவார்னு பார்க்கலாம். சந்திரன் மிதுனத்திலையும் சிம்மத்திலையும் கன்னியிலையும் நட்பு நட்புத்தன்மை பெறுவார். மற்ற இடங்கள்ல மேசம், துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் மற்ற இடங்கள்ல சந்திரன் சமத்தன்மை பெறுறார். ஒரு ஒரு கிரக ராசி மண்டலத்துல சந்திரன் எங்கிருந்தா எப்படி வேலை செய்வார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு மேசக்க மேசத்துல சந்திரன் இருந்தார்னா ரொம்ப ஃபாஸ்டா சிந்திக்கக்கூடியவராக இருக்கார். ஏற்கனவே அங்க செவ்வாய் வந்து மேசத்துக்கு ஆட்சியா இருக்கிறார். செவ்வாய் வந்து அந்த வீட்டின் அதிபதியா இருக்கிறதுனால ஏற்கனவே சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய செவ்வாய் மூலியமா சட்டுன்னு பயணிக்கக்கூடிய சந்திரன் இணைய அங்க போய் உட்கார்றதுனால எடுக்கிற முடிவுகள் எல்லாம் ரொம்ப பதட்டமாகவும் ஆசுவாசப்படுற மாதிரியும் ரொம்ப வேகமா செயல்படுற மாதிரியும் சந்திரன் உண்டு பண்ணிடுவார். இதனாலேயே தவறுதலான முடிவு எடுக்கிறது, தவறுதலான செயல செயல்களை செய்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சட்டு சட்டுன்னு முடிவு எடுக்கிறதுனாலேயே சில தவறுகளை செய்யக்கூடிய நேரிடும். ரிஷபத்தில் சந்திரன் இருந்தா உச்சத்தன்மை அடைகிறார். சந்திரன் உச்சமா இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அவர் எந்த லக்னமா இருந்துட்டாலும் சந்திரன் உச்சம் அடைஞ்சிட்டா மிக துல்லியமான அறிவை, ஆற்றலை, மன நிம்மதியை தரக்கூடியவராக இந்த சந்திரன் இருப்பார். சந்திரன் உச்சமா இருக்கிறதுனாலேயே அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப மேலோங்கி இருப்பார். ஒரு லக்ன பாவத்தை இயக்கிறதுக்கு சந்திரன் ரொம்ப உறுதுணையா இருப்பார். மிதுனத்துல சந்திரன் இருந்தா நட்புத்தன்மை வர்றார். இதனால படிப்பு, கேடயம், அறிவு, ஆற்றல், கவிதை, சட்டம் பயிலுதல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப முயற்சி பண்ற விஷயங்களுக்கு சந்திரன் ரொம்ப உறுதுணையா இருப்பார். கடகத்துல சந்திரன் ஆட்சித்தன்மை பெறுவார். கடகத்துல சந்திரன் ஆட்சித்தன்மை வர்றதுனாலேயே நீர் சார்ந்த விஷயங்கள், திரவம் சார்ந்த விஷயங்கள், மண் சார்ந்த விஷயங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், உணவுப் பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல சந்திரன் ரொம்ப மிக முக்கியமா பயன்படுத்தப்படுவார். சந்திரன் இருக்கிறதுனாலேயே அந்த விஷயங்கள்லாம் சீக்கிரமா கிடைக்கப்படும். ரொம்ப நேர்மையான விஷயங்களுக்கு சந்திரன் ரொம்ப உறுதுணையா இருப்பார் கடகத்துல இருக்கிறதுனால. சிம்மத்துல சந்திரன் இருந்தா ஒரு நட்புத்தன்மை வர்றாரு. இதனாலேயே சந்திரன் வந்து பூர்வீகம் சொத்து வாங்குறது, பூர்வீக சொத்து வாங்குறது, கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுறது, முயற்சிகள்னால வெற்றி அடைகிறது, குலதெய்வ வழிபாட்டுல சிறப்பா இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சந்திரன் சிறப்பா செய்யக்கூடியவராக இருப்பார். கன்னியில சந்திரன் இருந்தா அங்க நட்புத்தன்மை வர்றதுனாலேயே புத்தகம், கதை, கட்டுரை, வழக்குகளில் வெற்றி, வாதாடக்கூடிய திறமை, இந்த மாதிரி விஷயங்களை சந்திரன் செய்யப்படுவார். துலாத்துல சந்திரன் இருந்தா அங்க சமத்தன்மை வர்றாரு. அதனால சந்திரன் வந்து உறவினர்களிடத்துல, நண்பர்களிடத்துல, பொதுஜனங்களிடத்துல கொஞ்சம் கண்டிப்பா கொஞ்சம் சில சங்கடங்களை அனுபவிக்கிற மாதிரி இந்த சந்திரன் சந்திரன் அனுபவிப்பார். பொதுவா பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த சந்திரன் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். பெண்கள் மத்தியில வெகுமதி பெறக்கூடியவராக இருப்பார். மாறா விருச்சகத்துல சந்திரன் இருந்தா அங்க நீச்சத்தன்மை ஏற்படுறாரு. விருச்சகத்துல சந்திரன் இருக்கிறதுனாலேயே விருச்சக ராசிகர்ல சிலரை குழப்பவாதிகள்னு சொல்லுவாங்க. சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடியாத தன்மை இருப்பாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவராக, தான் எடுத்த முடிவுகளை பரிசோதிக்கக்கூடியவராக இருப்பாங்க. எடுத்த முடிவு சரியா தப்பா என்னும் குழப்பத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இதனாலேயே பதற்றத்தோடையும் சிந்தனையோடையும் கொஞ்சம் சற்று தயங்கியே இருக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. தனுசுல சந்திரன் இருந்தா சமத்தன்மை வர்றாரு. தனுசுல சந்திரன் சமத்தன்மை வர்றதுனாலேயே அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப மேலோங்கி இருப்பாரு. புத்தி கூர்மையில சிம்ம சிறப்பா இருப்பாரு. ஏன்னா அது குருவோட வீடுங்கிறதுனாலேயே புத்தி, பரிசு, கேடயம் அந்த மாதிரி விஷயத்துல சந்திரன் இருப்பாரு. இந்த மாதிரி அங்க சந்திரன் இருக்கிறதுனாலேயே ஆசிரியர் போன்ற தொழிலுக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். மகரத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது தொழில முன்னேறணும், பணத்தை சம்பாதிக்கணும், சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். இந்த சந்திரன் அங்கே சனி இருக்கிறதுனாலேயே, சனியோட வீடுங்கிறதுனாலேயே அதனால சில சலிப்பு சங்கட்டங்கள் நடக்கும். சனியோட வீடுங்கிறதுனாலேயே இங்கே போய் சந்திரன் உட்காந்தா மன சோர்வு ஏற்படும். ஏன்டா அந்த வேலை செய்யணும், எதுக்குடா அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உண்டு பண்ணிடும். கும்பத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது பொருளாதாரத்தை கிடைச்சிடணும், பொருளாதாரத்தை ஈட்டணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு சிந்திக்க கொடுக்கும். வெளிநாடு போகலாமா, வெளிநாட்டு வாழ்க்கை வாழலாமா அப்படிங்கிற ஒரு உருவாக்கி மனநிலைமையை உருவாக்கி கொடுத்துருந்த சந்திரன். அடுத்து மீனத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கலாமா, ஓய்வு எடுக்கலாமா, உறங்கலாமா அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வு உண்டாக்கி கொடுத்துரும் சந்திரன். பொதுவாக மீன ராசிக்காரங்களை நல்ல ஃபாஸ்ட்டாக திங்கர் இருப்பாங்க, ரொம்ப நிறுத்தி நிதானமாக அந்த செயலை முடிக்கக்கூடியவராக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு சந்திரன் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியவராக இருப்பார். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்துல சிறப்பாக அமைஞ்சிட்டா அது நல்ல விஷயங்களா இருக்கும். உங்களுக்கு சந்திரன் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க கமெண்ட்ல. நன்றி. துலாத்துல சந்திரன் இருந்தா அங்க சமத்தன்மை வர்றாரு. அதனால சந்திரன் வந்து உறவினர்களிடத்துல, நண்பர்களிடத்துல, பொதுஜனங்களிடத்துல கொஞ்சம் கண்டிப்பா கொஞ்சம் சில சங்கடங்களை அனுபவிக்கிற மாதிரி இந்த சந்திரன் சந்திரன் அனுபவிப்பார். பொதுவா பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த சந்திரன் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். பெண்கள் மத்தியில வெகுமதி பெறக்கூடியவராக. மாறா விருச்சகத்துல சந்திரன் இருந்தா அங்க நீச்சத்தன்மை ஏற்படுறாரு. விருச்சகத்துல சந்திரன் இருக்கிறதுனாலேயே விருச்சக ராசிகர்ல சிலரை குழப்பவாதிகள்னு சொல்லுவாங்க. சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய தன்மை இருப்பாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பாங்க. தான் எடுத்த முடிவுகளை பரிசோதிக்கக்கூடியவராக இருப்பாங்க. எடுத்த முடிவு சரியா தப்பா என்னும் குழப்பத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இதனாலேயே பதற்றத்தோடையும் சிந்தனையோடையும் கொஞ்சம் சற்று தயங்கியே இருக்கக்கூடிய நிலையில இருப்பாங்க. தனுசுல சந்திரன் இருந்தா சமத்தன்மை வர்றாரு. தனுசுல சந்திரன் சமத்தன்மை வர்றதுனாலேயே அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப மேலோங்கி இருப்பாரு. புத்தி கூர்மையில சிம்ம சிறப்பா இருப்பாரு. ஏன்னா அது குருவோட வீடுங்கிறதுனாலேயே புத்தி, பரிசு, கேடயம் அந்த மாதிரி விஷயத்துல சந்திரன் இருப்பாரு. இந்த மாதிரி அங்க சந்திரன் இருக்கிறதுனாலேயே ஆசிரியர் போன்ற தொழிலுக்கும் ரொம்ப சிறப்பா இருக்கும். மகரத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது தொழில முன்னேறணும், பணத்தை சம்பாதிக்கணும், சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். இந்த சந்திரன் அங்க சனி இருக்கிறதுனாலேயே, சனியோட வீடுங்கிறதுனாலேயே அதனால சில சலிப்பு சங்கட்டங்கள் நடக்கும். சனியோட வீடுங்கிறதுனாலேயே இங்க போய் சந்திரன் உட்காந்தா மன சோர்வு ஏற்படும். ஏன்டா அந்த வேலை செய்யணும், எதுக்குடா அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உண்டு பண்ணிடும்.
கும்பத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது பொருளாதாரத்தை கிடைச்சிடணும், பொருளாதாரத்தை ஈட்டணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு சிந்திக்க கொடுக்கும். வெளிநாடு போகலாமா, வெளிநாட்டு வாழ்க்கை வாழலாமா அப்படிங்கிற ஒரு உருவாக்கி மனநிலைமையை உருவாக்கி கொடுத்துருந்த சந்திரன். அடுத்து மீனத்துல சந்திரன் இருந்தா எப்படியாவது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கலாமா, ஓய்வு எடுக்கலாமா, உறங்கலாமா அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வு உண்டாக்கி கொடுத்துரும் சந்திரன். பொதுவாக மீன ராசிக்காரங்கள நல்ல ஃபாஸ்ட்டாக திங்கர் இருப்பாங்க, ரொம்ப நிறுத்தி நிதானமாக அந்த செயலை முடிக்கக்கூடியவராக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு சந்திரன் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியவராக இருப்பார். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக அமைஞ்சிட்டா அது நல்ல விஷயங்களா இருக்கும். உங்களுக்கு சந்திரன் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ராசிக்காரங்கன்னு சொல்லுவாங்க. கமான்.